ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்டே இல்லாமல் ஒரு ட்ரிப்புக்கு போக போகிறோம். பட்ஜெட் இல்லாமல் ட்ரிப்புக்கு போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ பார்க்க போகிறீங்க. பட்ஜெட்டே இல்லாமல் ஒரு ட்ரிப்புக்கு நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். ஸோ அப்படி இப்படின்னு யோசித்து ஒரு ஐடியா கண்டுபிடிச்சி இப்போ நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். வாங்க அது எங்கேன்னு பார்க்கலாம். பட்ஜெட்டே இல்லாமல் இப்போ நம்ம ட்ரிப்புக்கு வந்தாச்சு.
எது மோட்டர் போட்டு இது வெயிட் பண்ணு.
பாருங்கள், என்னை சுற்றி பச்சை பச்சேன்னு வயல், அறுவடை பண்ண வயல் இந்த சைடில் இருக்குது.
அதுல குளிக்க ஏன்
இங்கே ஃபுல்லாக வந்துட்டு எள்ளு போட்டிருக்காங்க, எள்ளு விதைச்சிருக்காங்க.
இது தண்ணி எடுத்து ஊத்தணும். இந்த அதுக்கு வந்து அது நல்லா இருக்கும்னா. எதுல? அதுலனா பரவாயில்ல போலாம்.
ஸோ நாங்கள் இப்போ இங்கே தான் வந்திருக்கோம். ஸோ தண்ணியில் குழந்தைங்க செம்மையாக ஆட்டம் போடணும்னு சொன்னாங்க.
இந்த ஏரியால எங்கனாலும் ஓகே. இங்க எங்கடா இங்க தானே குளிக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி போன இடம் வந்து கல்லு முள்ளுமா இருந்துச்சு.
தீம் பார்க்லாம் போனால் ஆயிரக்கணக்கில் செலவாகும்.
அதுல எல்லாம் பிள்ளைங்க கீழே விழுந்துரும்.
முன்னாடி இங்க தான் குளிப்போம். இந்த கல் சறுக்குமா இருக்கா, அந்த சின்ன உட்காந்துக்கோ, இங்க உட்காந்துக்கோ, எல்லாம்
ஸோ அதனால நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் பம்பு செட்.
இதுலயும்
பேசுவோம்.
இல்லைம்மா,
குழந்தை குளிப்போம்.
ஆமாங்க, இங்கே தான் இன்றைக்கி நாங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம்.
முந்தி முதல்ல இடம் பார்க்க வந்ததே இவ இடத்த தான் பார்க்க வந்தோம். எப்பா அவ்வளோ பசுமையாக இருக்குது.
ஸோ பட்ஜெட்டே இல்லாமல்
இது மாதிரி இருக்கும்டா.
என்ன
ரொம்ப என்ஜாய் பண்ணுறதுக்காக நாங்கள்
நல்லா இருக்கு.
எங்களா கிரீனியா இருக்கு.
இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி நாங்கள் 2-3 டைம்ஸ் இங்கே வந்திருக்கோம்.
இல்லை, அது எப்படி ஆயிடுச்சு பாருமா.
ஸோ இப்போ மறுபடியும் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்பர்ட் அண்ணா. இவங்களோட வயல் தான் இது ஃபுல்லாக. ஸோ இங்கே தான் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி வந்து பம்பு செட்டில் வந்துட்டு பிள்ளைங்களாம் சேர்ந்து ஆட்டம் போட போகிறோம்.
இருக்கிற மண்ண இன்னும் நோண்டு வேணுமா?
நீங்கள்லாம் இதுக்கு முன்னாடி பம்பு செட்டில் குளிச்ச அனுபவம் இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பாருங்கள், ஃபுல்லாகவே எள்ளு விதைச்சிருக்காங்க. இது ஃபுல்லாகவே எள்ளு செடியாக. ஸோ இந்த செடியை பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சினிமா சாங் ஞாபகம் வந்திருக்கும். அது என்ன சாங்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, பார்க்கவே அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அங்கே அடித்த சிலு சிலுங்கிற காற்றும் அங்கே இருந்த அட்மாஸ்பியரும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் பாருங்க எள்ளு செடி எப்படி இருக்குது பாருங்க. ஸோ பம்பு செட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு குளிக்கிறதுக்கு.
வா அம்மா கூட்டு போறேன், வா
ஸோ ஆட்டம் போடுறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. நானும் இப்போ போய் ஜோதியில் போய் ஐக்கியமாக போகிறேன்.
வா அம்மா தூக்கி போறேன்.
செம்மையாக குளிக்க ரெடி ஆகிட்டோம் எல்லாரும். என் பாப்பாலாம் ரொம்ப இதாக இருக்கா.
ஏ ஐமே குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கடா.
அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு உட்காந்ததே அம்மா தான். சரியான ஆட்டம் தண்ணியில். ஸோ தீம் பார்க் போனால் கூட இவ்வளோ என்ஜாய் பண்ண முடியாது.
கழட்டி ரப்பர் பேண்ட் கையில மாட்டிக்கோ, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ப்ரைவேட்டாக ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ரப்பர் பேண்ட் எல்லாம் கூட என்கிட்ட குடுத்துரு.
தீம் பார்க்குங்கிறது வேறு, ஆனால் இது மாதிரி பம்பு செட்டில் குளிக்கிறங்கிறது வேறு. ஸோ செலவே இல்லாமல் இது ரொம்ப சூப்பர் இல்லையா? ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ண வந்துட்டோம்.
இங்க பாரு.
கேர்ள்ஸ் டீம் வந்து குளிச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ் டீம் வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. என் பொண்ணுலாம் மொரட்டுத்தனமாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா பாருங்க.
ஸோ நாங்கள் எல்லோரும் குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி ஃபுல்லாக வயல் தான். ஒரு நல்ல அட்மாஸ்பியர். ஒட்டுமொத்த ஃபேமிலியோடு வந்துட்டு இன்றைக்கி சண்டே ஈவினிங் வந்து செம்மையாக போச்சு எங்களுக்கு. ரொம்ப அழகான ஒரு அட்மாஸ்பியர். ஸோ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஒரு 2-3 ஹவர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக வந்துட்டு அங்கேயே வந்துட்டு டீயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க அந்த அண்ணா ஆல்பர்ட் அண்ணா. ஸோ எல்லாமே டீ காஃபி போண்டாலாம் குடிச்சிட்டு ஸோ செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். பட்ஜெட்டே இல்லாமல் ஒரு ட்ரிப்பு ரொம்பவே ஹாப்பியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. எல்லோரும் முன்னாடி பசங்கள்லாம் ஆட்டோவில் கிளம்பி போயிட்டுருக்காங்க, நாங்கள் பைக்கில் போயிட்டுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் ட்ரிப் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.